ஒரே விஷயம் இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட பெயர்கள் மாறுபடும். இது எப்படிங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஸ்டோரியில சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Journey of Kutty stories. ஒரு அரசருக்கு திடீர்னு ஒரு டவுட் வருது. அவரோட மந்திரியை கூப்பிட்டு, கடவுள் ஒருத்தர் தானே, அப்புறம் எதுக்கு அவருக்கு பல பேர் வச்சு பல பேர் பல விதமா வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவரோட மந்திரியும் ஒரு நீளமான துணி எடுத்து அந்த அரசர்கிட்ட காமிச்சு இது பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த அரசரும் இது ஒரு சாதாரணமான துணி, இது உனக்கு தெரியாதான்னு கேட்கிறாரு. இப்போ அந்த துணியை இடுப்புல கட்டிட்டு மந்திரி ஒரு வேலைக்காரரை கூப்பிட்டு இப்போ இது பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த வேலைக்காரர் இது துண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அதே துணியை தலையில கட்டிட்டு இப்போ இது பேர் சொல்லுன்னு சொல்லி அதே வேலைக்காரர்கிட்ட கேட்கிறாரு. இப்போ அது தலைப்பாகைன்னு சொல்றாங்க. இப்போ அந்த துணியை கீழே விரிச்சு இன்னொரு வேலைக்காரரை கூப்பிட்டு இது பேர் என்னன்னு கேக்குறாங்க. படுக்கையை விரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது எல்லாமே அந்த அரசரும் பொறுமையா பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அந்த அரசர்கிட்ட அந்த மந்திரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நான் காமிச்சது ஒரு சாதாரணமான துணின்னு நீங்க சொன்னீங்க, ஆனா இதையே இத்தனை பேர்கிட்ட கேட்டா அது துண்டா மாறுது, தலைப்பாகையா மாறுது, கடைசியா படுக்கைன்னு சொல்றாங்க. ஒரு துணிக்கு அது எங்க இருக்கோ அதுக்கேத்த மாதிரி அதோட பேர் மாறுபடுது. இதே மாதிரி பல இடத்துல இருக்க மக்கள் அவங்களுக்கு ஏத்த மாதிரி உருவ வழிபாடு பண்ணி கடவுளை கும்பிடுறாங்க. ஆனா கடவுளுங்கிறது ஒரே சக்தி தான், இது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்னு சொல்லி அவரோட டவுட்டுக்கான விளக்கத்தை அவர் கொடுத்து முடிக்கிறார். இதே மாதிரி நீங்க எப்படி இருக்கீங்களோ அதை வச்சுதான் உங்களையும் ஜட்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.